ஸ்ரீ அரவிந்தர் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். பாண்டிச்சேரியில அரவிந்தர் அண்ட் அன்னை ஆசிரமம். இந்த அரவிந்தருடைய யோகா பற்றிய மகரிஷியின் கருத்தை சொல்லவும், வேத ரிஷிகளோட அனுபவங்களுக்கும் அவரது சீடர்களின் தகுதி குறித்த அன்னை ஆசிரமத்தோட அன்னையின் கருத்தையும் தாண்டி ஆராய்ந்ததாக கூறியதையும் உபநிஷ உபனிஷத் ரிஷிகளின் உணர்தலுடன் தொடங்குமாறு கேட்டுக்கொள்கிறார்கள் பகவான்கிட்ட. அதாவது அரவிந்தருடைய கருத்தும் அன்னையோட கருத்தும் வேத காலத்து ரிஷிகளுடைய கருத்தும் இருந்து கம்பேர் பண்ணி ஒரு இதாக சொல்லி ஆராய்ஞ்சு பண்ண பார்த்தாங்களா அவங்க சொல்லியிருக்காங்களே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பகவான் அரவிந்தர் சொல்றாரு. பகவான் சொல்றாரு, அரவிந்தர் முழுமையான சர சரணடை சரணடைதலை குறித்து அறிவுறுத்துகிறார். முதலில் நீங்கள் அதை செய்து முடிவுகளுக்காக காத்து காத்திருக்கும் அதை செய்யுங்கள், அதற்கு பிறகு அதற்கான முடிவுகளுக்கு காத்திருப்போம். தேவைப்பட்டால் பின்னர் இதை இதை குறித்து விவாதிப்போம், இப்போது இல் அல்ல. வரம்புகளுடன் வரம்புகளை இல்லாதவர்களுடன் ஆழ்நிலை அனுபவங்களை பற்றி விவாதிப்பதில் எந்த பயனும் இல்லை. அதாவது அந்த லெவல் கூட ஆகாதவங்களுக்கு அவங்கள்ட்ட பேசுறதுல பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறாரு. சரணடைதல் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது ஈகோவின் மூலத்தில் இணைவது. ஈகோ என்பது சுயத்திடம் சரணடைகிறது. சுயத்தின் மீதான அன்பினால் எல்லாம் நமக்கு பிரியமானது. நாம் நமது ஈகோவை சரணடைந்து உச்ச சக்தி, அதாவது சுயம், தனக்கு பிடித்ததை செய்ய விடுவதுதான் சுயம். ஈகோ ஏற்கனவே சுயத்துடையதுதான். ஈகோவின் மீது நமக்கு எந்த உரிமையும் இல்லை. அது அப்படியே இருந்தாலும் கூட, இருப்பினும் நம்மிடம் இருந்தால் நாம் அவற்றை விட்டு கொடுக்கத்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. அதாவது நம்ம சுயத்தை முதல்ல அறியணும். சுயத்துக்கு பக்கம் சரணடைதல் செய்தால் சுயம் கிடைக்கும். சுயத்தை அறிந்தோம்னாக்க இந்த ஈகோங்கிறது அங்கே இல்லாம போயிடும். ரெண்டாவது, ஈகோ நமக்கு ஈகோ வந்து நம்ம கண்ட்ரோல் பண்றதுங்கிறது நமக்கு இதுல இல்லை. பயிற்சி முயற்சியினாலே தான் நம்ம செய்ய முடியும். அதனால் அப்படியே நம்மகிட்ட அந்த ஈகோ இருந்ததுன்னா கூட அதை விட்டு கொடுக்க நம்ம முயற்சி செய்து பயிற்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துகிறார். நல்ல அழுத்தமான பதிவு, நல்ல கருத்தோடு நம்ம சிந்திப்போம். நன்றி.
Thank you master. அற்புதம். இப்போ மாஸ்டர்ஸோடைய இந்த மாதிரி அவ்வப்போது கிடைக்கக்கூடிய தகவல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பயணத்தில் நம்மளை சுற்றி நடப்பதையெல்லாம் பார்க்கும்போது இணைப்பாக இருக்கும் பார்க்கலாம். அவர் சொல்கிறதுக்கும் நம்ம பயணத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறதையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது.
ஸோ எங்கேயாவது அனுபவம் தேடிட்டுலாம் வெளியூருக்கெல்லாம் போக வேணாம், நம்ம கூடயே பயணிப்பாங்க, பார்க்கலாம் நீங்கள் அப்படியே. ஸோ ஒரு லெவல் வராத போதே, அந்த சரணாகதி இல்லாத போதே பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதாவது அவர் கேட்குற மாதிரி அவர் என்னத்தான் கண்டுபிடிச்சாரு, அது என்ன இதுன்னு கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, முதல்ல அவர் சொன்னதை செய்யுங்க, அப்புறமா அதை பற்றி ஆய்வு செய்வோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல வலியுறுத்துறாரு. அது மாதிரி நம்ம சொல்கிறத முதல்ல செய்யணும். செய்யறதுக்கு முன்னாடியே எல்லா கேள்வியும் கேட்டுடுவாங்க. இந்த சவால் வந்து அன்னைக்கு இருந்திருக்குது, ரமண மகரிஷி காலத்துலேயும் இருந்திருக்குது, புத்தர் காலத்துலேயும் இருந்திருக்குது, வள்ளலார் காலத்துலேயும் இருந்திருக்குது, இன்னைக்கும் இருக்குது. அந்த மக்கள்லாம் எங்கே தான்ப்பா இருக்கிறாங்கன்னா எல்லாம் நம்ம கூட தான் சுற்றுறாங்க, எங்கேயும் இல்லை, நம்ம கூட தான் சுற்றுறாங்க. அன்னைக்கு ஒரு மக்கள் அந்த ஃபார்மில் இருக்கிறாங்க, இன்னைக்கு இங்கே கூட இருக்கிறாங்க. அப்போது ஒரு லெவல் வரணும் அப்படின்னா முதல்ல சரணாகதினா என்னன்னு இன்னும் தெரியவில்லை. What is surrender? அது தெரிஞ்சிச்சுன்னா அங்கே வந்து எல்லாமே நடக்கும். ஸோ அது நடக்காது. ஏன் நடக்காது அப்படின்னா, அவங்க சொன்ன மாதிரி முதல்ல சொன்னதை செய்யறதில்லை, செய்யாமையே எல்லாம் பேசுவாங்க. ஸோ சரணடைவது என்பது நல்ல ஒரு இது. அதான் அந்த இதில் ஃபஸ்ட்டு புத்தாவுடைய ஒரு நோபல் ட்ரூத்ஸில் சொல்லக்கூடிய விஷயமே என்னென்னா சரணாகதி. புத்தம் சரணம் கச்சாமி, தம்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி சொல்லுவாங்க. உன்னுடைய புத்திக்கு நீ சரணடைந்து விடு, தம்மம் தர்மத்துக்கு நீ சரணடைந்து விடு, சங்கம் சமுதாயத்தோடு நீ சரணடைந்திடு. ஸோ இப்படி சரணடைகிறது எப்படின்னு சொல்கிறார். அதே அவர்களுக்கும் அப்படி நடந்த வாசி தான் அந்த அனுபவ ஞானமெல்லாம். ஸோ அது நடக்காமல் வராது. அனுபவ ஞானங்கிறது சரணாகதி நடக்கும். எஸ் மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். அனுபவமே ஞானம். தியானம் நிறையா செய்யணும். தியானம் செய்யாமல் கேள்விக்கு வேலை இல்லை. டோட்டலாக அதை க்ளோஸ் பண்ணியாச்சு. நோ கொஸ்டின்ஸ், க்ளோஸ். இந்த சப்ஜெக்டை க்ளோஸ். டவுட் இருக்கா, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா, அது மட்டும் டிஸ்கஷன். ஸோ அது மாதிரி அதுக்கு ஒரு சிஸ்டம் வச்சுருக்கோம் நம்ம. ஸோ இதெல்லாம் யாருக்கு? நமக்கு நாமுக்கு ஆகவே செய்யப்பட்டது.
நம்மளுடைய வளர்ச்சிக்கு தான் எல்லாமே. எதுவும் வந்து டவுன் ஆகிறதுக்கு இல்லை, எல்லாம் என்ஹான்ஸ் பண்ணி நம்மளுடைய சோலை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு தான். Okay, thank you masters. So லைத்தியோட experience ஏதாவது ஷேர் பண்ணால் வீடியோ அன்மியூட் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். அப்படி இல்லைனாக்கா வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள். இப்போதைக்கு சிறப்பாக இருக்கிறது.